இது நம்ம பயப்படவே வேண்டாம், இது குழையவும் குழையாது, சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு அரிசி இல்லை, பாஸ்மதி அரிசி இல்லை, ஜீரக சம்பா அரிசி இல்லைன்னு யாரும் சொல்ல வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாருக்குமே செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து சர்க்கரை அதிரசம், வெல்லம் அதிரசம், வெள்ளை அதிரசம் மாவு, சர்க்கரை அதிரசம் மாவும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கருப்பு கவுனி அரிசி முறுக்கு, அதுக்கப்புறம் நார்மலாக புழுங்கல் அரிசி பொட்டுக்கல்ல வெண்ணெய் போட்டு முறுக்கு, இது எல்லாமே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோட சேர்த்து உங்களுக்கு இனிப்புக்காக இது தேங்காய் பர்ஃபி பாருங்க, லட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா மிக்சர் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதோட லிங்க்கை ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வச்சுறேன். அதேமாதிரி மட்டன் சுக்காவும் வச்சிட்றேன், மட்டன் குழம்போட லிங்க்கு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்போட லிங்க்கு வச்சிட்றேன். இப்போ எல்லாமே உங்களுக்கு தீபாவளிக்கு இந்த ஒரு வீடியோவை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், அப்படியே எடுத்து நீங்கள் எல்லாமே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், எழுநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், மூணாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியாக இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இப்போ இன்னைக்கு வந்து முக்கால் கிலோ அளவுக்கு அரிசிக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பட்டை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு, பிரியாணி இலை ரெண்டு பிரியாணி இலை, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. பாருங்க, இதில் பத்து கிராம்பு, எட்டு ஏலக்காய், கல்பாசி ஒரு சின்னதாக கொஞ்சம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சிக்கன் பிரியாணின்றதுனால மிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம். இதை மட்டும் என்ன பண்ணலாம், வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே பொடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்க, என்கிட்ட வந்து பிரியாணி மசாலா இல்லைம்மா, கரம் மசாலா இல்லைம்மா அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இதை அப்படியே எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க, பிரியாணி சூப்பராக வரும். பாருங்க, இந்த சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, கடலை எண்ணெய் இருந்தால் கடலை எண்ணெய் சேர்த்துக்குங்க. நெய் வந்து இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் எல்லாமே லெக் பீஸாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எட்டு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஆறு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போது மூணு பீஸ் அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு மட்டும் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வெங்காயம்லாம் நிறைய போடணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்திருக்கேன், அப்படியே போட்டுக்குங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம் இதை. அப்புறம் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம், புதினா இலையை அப்படியே போட்டுக்கலாம் முழுசாக. எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதில் நூறு கிராம் அளவுக்கு பூண்டும் எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இஞ்சியும் நல்லா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாலு ஸ்பூன் மட்டும் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், காரத்துக்காக நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நம்ம பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்கலை, நல்லா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இதே காரத்துக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நம்மளது வந்து நல்லா கார மிளகா அப்படிங்கிறனால ஒரு ஸ்பூன் போதும். அப்புறம் காஷ்மீரி சில்லி வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ கலருக்காக ஒன்று பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி நல்ல கலர் கொடுத்துரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, என்னெல்லாம் போட்டு அரைச்சோமோ நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நாலு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தயிர்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த சிக்கன் இந்த மாதிரி லெக் பீஸ் பெருசு பெருசாகவே இருக்குது, எட்டு பீஸ் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அது போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு கிலோ இருக்கும். ஒரு கிலோ மேலே இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் நான் எட்டு பீஸுன்னு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். மீதி இருக்க கொஞ்சமாக இருக்க கொத்தமல்லி இலை மீதி இருக்கிறது ஃபைனலாக போடுறது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். புதினா இலையும் இதிலே போட்டுருங்க. பாருங்க, இப்போயே ஒரு லெமன் வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த லெமனையும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இந்த குக்கர் மூடியவே சும்மா லேசாக அப்படியே மூடி வைக்கலாம். வெயிட்லாம் போட வேண்டாம். இப்படியே மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் மட்டும் மூடிப்போம். இந்த மசாலா எல்லாமே அதுக்குள்ளே நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். இப்போது இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து ரெட் சில்லி பவுடர், அது மாதிரி வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா எல்லாமே இருக்குது, கரம் மசாலா எல்லாம் இருக்குது. இருந்தாலும் எல்லார் வீட்லேயுமே எல்லாம் இருக்காது. அதனால இருக்கிறத வச்சு நம்ம பிரியாணி இந்த தீபாவளிக்கு செய்யணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி செஞ்சு காமிச்சேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ சிக்கனுக்குள்ளெல்லாம் நல்லா மசாலா உரைச்சிருக்கோம், நல்லா உரைச்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், வடித்து வச்சுருக்க இந்த அரிசியை எடுத்து இதில் கொட்டிடலாம். இப்போ இந்த அரிசியோடு இந்த சிக்கனை எடுத்து நல்லா அந்த மாதிரி ஒரு கலை கலந்து விட்டுருங்க. இதே நீங்கள் ஜீரக சம்பா அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றிக்கோங்க. அதே வந்து நீங்கள் பாஸ்மதி அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் வைக்கலாம் தண்ணி. ஒன்று ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எதில் அரிசி அளக்குறீங்களோ அதிலே ஒன்றே முக்கால் வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இது நம்ம பயப்படவே வேண்டாம், இது குழையவும் குழையாது, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் பிரியாணி ரெடி ஆனவுடனே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது பொன்னி பச்சரிசி அப்படிங்கிறதுனால ரெண்டு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஃபுல் ஸ்டீம் போன உடனே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் குழையவே குழையாது உங்களுக்கு. இந்த பிரியாணியெல்லாம் பாருங்கள், குழையவே குழையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு அரிசி இல்லை, பாஸ்மதி அரிசி இல்லை, ஜீரக சம்பா அரிசி இல்லைன்னு யாரும் சொல்ல வேண்டாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
பாருங்க, நல்ல தயிர் வெங்காயம் வச்சுக்கோங்க. வச்சு வேறு தொட்டுக்கிறதுக்கே எதுவும் வேண்டாம், அந்த அளவுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கும் பிரியாணி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க பொன்னி பச்சரிசியை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும் இந்த பிரியாணி. நான் சொன்ன அளவுகளோடு அப்படியே செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட இந்த சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டதுனால நான் இன்றைக்கி செஞ்சேன். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.